Hello friends, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்கு தத்தமான வசனம் யோசுவா இருபத்தி நாலு பதினைந்து. நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஓய்வு நாளில் நாம் கர்த்தரை சேவிக்கிறதுக்காக ஆராதிக்கிறதுக்காக நம்ம கிளம்பும்போது ஒரு சின்ன விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்மளுடைய குடும்பத்தில் மொத்த பேரும் ஆலயத்துக்கு வரோமா, இல்லைன்னா நாங்கள் மட்டும்தான் வருவோம் எப்போவுமே, அவங்கெல்லாம் என்னுடைய கணவர் வேலைக்கு போயிடுவார், என் பிள்ளைங்களும் வரமாட்டாங்க, ஏன்னா அவங்க சண்டே கிளாஸ்க்கு போகிறாங்க, எல்லாவற்றிலையும் அவங்க ஈடுபாடாக தானே இருக்கிறாங்க, ஆலயத்துக்கு வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். இன்னும் பெரியவர்கள் வீட்டிலேருந்தே கர்த்தரை ஆராதி ஆராதிச்சுக்கிடுவாங்க, அவங்க ஏன் வந்து தான் ஆகணுமா என்ன அப்படின்னு நிறைய பேருக்குள்ளே இத்தனை பெரிய கொஸ்டின் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் நாம் எல்லாருமே ஒரு குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பிள்ளைங்க, அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டின்னு சொல்லி எல்லாருமே ஒரு குடும்பம்தான். அப்படி அந்த குடும்பம் மொத்த பேரும் கர்த்தரை ஆராதிக்கிறதுக்காக சேர்ந்து போய் நம்ம அவர்கிட்ட முழங்கால் படியிடும்போது அவர் ரொம்பவே சந்தோஷப்படுவார். ஏன் அப்படின்னா கர்த்தருக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்நிய தேவர்களை சேவிக்கும் போது அது அவருக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது. அதே சமயத்தில் கர்த்தரை நாம் முழு மனதோடு ஆராதிக்கும் போது அது அவருக்கு ரொம்பவே பிரியமான விஷயம். அதோடு சேர்த்து நம்மளுடைய சரீரமாகி அந்த ஆலயத்தை நம்ம தூய்மையாக காத்துக்கொண்டு பரிசுத்தமாக நம்ம நடத்திக்கிட்டு இருந்தோம்னா அந்த சரீரத்துக்குள்ளே அந்த ஆலயத்துக்குள்ளே கர்த்தர் பிரவேசிக்க முடியும். அப்படி இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ளே எப்பொழுதுமே சந்தோஷமும் சமாதானமும் நிலைச்சு நிற்கும். வெளியில் எல்லாரும் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பைபிளை எடுத்துகிட்டு போகிறாங்க, ஆனால் அவங்க பரிசுத்தவான்கள் கிடையாது. எத்தனை பேர் ஆலயத்துக்கு போகிறாங்க, எல்லாருமே பரிசுத்தமாக இருக்கிறாங்களா என்ன? அதுக்கு பேசாமல் நான் வீட்டில் இருந்தே ஆராதிச்சுட்டு போயிடுவேன்னு சொல்லி இந்த கொரோனா டைமுக்கு அப்புறமா எல்லாருமே ஆன்லைன் ப்ரேயரில் ஈடுபடுறாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனோன்னா நாம் ஒரு நாளாவது சபை கூடி வரதில் விட்டு விடக்கூடாதுன்னு நம்மளுக்கு வேதாகமத்தில் எழுதி வச்சுருக்காங்க. அதனால தான் நாம் குடும்பமாக சேர்ந்து போய் கர்த்தரை சேவிக்கிறதற்காக போகிறோம். இதனால தான் கர்த்தர் நம்மளுடைய விண்ணப்பத்துக்கு பதிலளிக்கிறாரு, நம்மளுடைய பிரச்சனைகள் மத்தியில் நம்மளை கடந்து போக செய்கிறாரு, பண தேவைகள் வரும்போது அதை சந்திக்கிறதுக்கு வராரு. ஏன் அப்படின்னா அவர் நம்மளுடைய தகப்பன். அவரை ஆராதிக்கிறதுக்கு நம்ம குடும்பமாக போகிறோம். குடும்பம் குடும்பமாக அப்படி போகும்போது கர்த்தர் ஆசீர்வதிப்பார் குடும்பத்தை மொத்தத்தையுமே, குடும்பத்தின் காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். அதனால் இந்த காலங்களில் நாம், நானும் என்னுடைய வீட்டார் எல்லாருமே நாங்கள் சேர்ந்து போய் தான் நம்ம கர்த்தரை ஆராதிக்கணும் அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு உந்துதலை ஏற்படுத்தி கொள்வோம். அப்படி இருந்தால் தான் நம்ம பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய எல்லா விதமான காரியங்களும் புரிய வரும். இயேசு கிறிஸ்துவோட அவங்க இணையிறதுக்கு நாமளே அந்த சபையோடு நம்ம இணைக்கும் போது ஒவ்வொரு காரியமாக அந்த பிள்ளைங்க பார்க்க பார்க்க ஒவ்வொரு விஷயத்துலேயும் அவங்களுடைய பரிசுத்தம் காணப்பட ஆரம்பிக்கும். இதை நம்ம கண்கூட பார்க்கலாம். இப்படிப்பட்டதான ஒரு பெரிதான கிருபையினால் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இத்தனை மாதங்களாக நம்மளை கண்ணின் மணி போல காத்திருக்கிற நம்மளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் எந்நாளும் ஆராதிக்கிறதுக்கு மறக்கக்கூடாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.